ஹலோ வியூவர்ஸ், நாங்களோட லக்ஷ்மி, நீங்கள் பார்த்துருக்கிறது Zero Point Lakshmi. நம்மளுடைய லக்ஷ்மி பிரியா, சபரி, அப்புறம் வந்துட்டு ஸ்வேதா, அப்புறம் நம்ம காவியா எல்லாருமே ஒரு பியூட்டிஃபுல்லாக ஒரு லைவ் வந்தாங்க. ஃபஸ்ட்டு அவங்களுக்குள்ளே அழகாக பேசிகிட்டு இருந்ததை பார்க்க சந்தோஷமாக இருந்தது. அவ்வளோ ஒரு பியூர் ஃப்ரெண்ட்ஷிப்பை பார்க்கும்போது. அதேமாதிரி ட்வின்ஸு அப்படின்ட்டு அவங்க ரெண்டு பேரும் அடிக்கடி சொன்னதும் ஹாப்பியாக இருந்தது. இந்த லைவ் வந்து ஒரு தேர்ட்டி மினிட்ஸ்க்குலாம் நான் லைவ் வரேன் அப்படின்னு அவங்க முன்னாடியே ஒரு எக்ஸைட்டடாக ஒரு நியூஸ் கொடுத்துருக்காங்க. அதே நான் லேட்டாக தான் பார்த்தேன். அதுக்கப்புறம் லைவும் பாதியிலிருந்து தான் பார்த்தேன். இருந்தாலும் இந்த பாதியிலேருந்து பார்த்ததுலேயும் உங்ககிட்ட நிறைய விஷயங்கள் சொல்லணும். Malaysia வந்து ஏன் நான் வரல அப்படின்ட்டு, ஏன்னா கமெண்ட் செக்ஷனில் கூட சொல்லியிருந்தாங்க. ஏன் Malaysiaலேருந்து நிறைய பேர் லைவ் கொடுத்துருந்தாங்களே சுவாமியோட வருகையில், அதில் கூட கமெண்ட் செக்ஷனில் பார்த்தேன் எல்பி கூப்பிடலையா கூப்பிடலையா வரல அப்படின்ட்டு. எல்பியை கூப்பிடலையாம். ஸோ அவங்க கூப்பிட்டுருந்தா நாங்களும் வந்திருப்போம்ட்டு. அந்த கலர்ஸ்க்கு கூட நம்ம சபரி வந்து அதை ஆர்கனைஸ் பண்ணுவாங்களா மேனேஜர் யாரோ சம்திங் ஒரு பர்சனோட நேம் கூட அந்த இடத்துல சொல்லி அடுத்த தடவை நான் எங்கள் ரெண்டு பேத்தையும் கூப்பிடுங்க சார் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஸோ கண்டிப்பாக ஒருத்தரை தாங்க கூப்பிடுவாங்க. அவங்களுக்கு ஒவ்வொருத்தருக்கும் ஈவெண்ட்டுக்கு வரதுக்கு பே பண்ணணும்ல, இவ் இது இவங்க மட்டும் போதும் அப்படின்னு அவங்க டிசைட் பண்ணுவாங்க. அப்படி தானே, நமக்கு சூப்பர் ஸ்டார் மட்டும் போதும் அப்படின்னா ஒரு இதுக்கு சூப்பர் ஸ்டார் மட்டும் தானே கூப்பிடுவோம். அது மாதிரி அந்த ஈவெண்ட்டுக்கு ஒருத்தரை மட்டும் கூப்பிட்டுருக்காங்க. ஒருத்தர் ஈவெண்ட்டு கூட்டு கூப்பிட்றதுக்கு பே பண்ணணும், அது உங்களுக்கு தெரியும்ல. ஸோ புரிதலுக்கு ஓகேவா. ஸோ இது மட்டும் இல்லை, வீட்டில் நடக்கிற நிகழ்ச்சிக்கு கூட ஈவெண்ட்டுக்கு கூட வருவோம் அப்படின்ட்டு சபரியும் எல்பியும் சொல்லியிருந்தாங்க. பொதுவாக வருவாங்க. இப்போ உங்கள் ஊரில் நீங்கள் ஒரு கடை திறப்பு விழா இல்லை உங்களோட வீட்டு ஃபங்க்ஷன் கூட இன்வைட் பண்ணால் வருவாங்கங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இருந்தாலும் அதை கொஞ்சம் கிளார் அவங்கக்கிட்ட தெரிஞ்சுக்கங்க ஓகேவா. இது மாதிரி இன்வைட் பண்ணால் வருவாங்களா அப்படிங்கிறது. பட் ஆனால் அந்த லைவ்ல ஒரு இடத்துல சொன்னாங்க. இல்லை நான் ஏதாச்சும் தப்பாக புரிஞ்சுக்கிட்டான்னு தெரில, நீங்கள் கீழே கமெண்ட் செக்ஷனில் சொல்லிக்கோங்க, இதை பற்றி டிஸ்கஸ் பண்ணிக்கலாம். ஓகே, ஸோ ரொம்ப இம்பார்ட்டண்டான இன்னொரு விஷயம் அப்படின்னா ஏதோ ஒரு ரூமர்ஸ் பற்றி சொல்லியிருந்தாங்க. எனக்கும் அது என்னன்னு தெரில. பட் ஆனால் நிறைய பேர் வந்து எனக்கு சப்போர்ட் பண்ணாங்க. அந்த சப்போர்ட் பண்ணவங்களுக்கு நான் நன்றி சொல்லணும்ல அப்படின்ற மாதிரி கடைசி அந்த வீடியோவோட இறுதியில் சொன்னாங்க. அந்த ரூமர்ஸ் என்னங்கிறது தெரில. பட் இருந்தாலும் எல்பி வந்து எப்பயுமே ஸ்ட்ரைட் ஃபார்வர்டாக பேசுகிற ஒரு பர்சன் தான். அதனால் அதை ஒரு தெளிவுபடுத்தியிருந்தாங்க. அது ரூமர்ஸ் தானே, ஏன் நம்ம ரூமர்ஸை பற்றி பேசிக்கிட்டு அப்படிங்கிறத நானும் இங்கே சொல்கிறேன். பட் ஆனால் சப்போர்ட் பண்ண எல்லாத்துக்குமே நன்றி அப்படின்ட்டு சொல்லியிருந்தாங்க. இன்னொரு விஷயம் ஒரு தெளிவான ஒரு புரிதலோடு அவங்க சொன்னது கரெக்டு தான். இதை பற்றி பேசவே கூடாது நான் இந்த இடத்துல இருந்தாலும் சொல்கிறேன். அதாவது விஜய் காவேரியா நீங்கள் எவ்வளோ ரசிக்கலாம், எவ்வளோ அந்த பேரை வேணாலும் பாராட்டலாம், ஓகேவா. ஆனால் லக்ஷ்மி பிரியா இவங்கள தான் கல்யாணம் பண்ணணும் அப்படின்னு நீங்கள் யாரும் நினைக்கக்கூடாது இல்லையா? அது உங்ககிட்ட கேட்கக்கூட நான் வேண்டியது இல்லைல்ல அப்படின்ட்டு எல்பி வந்து இந்த வீடியோவில் சொல்லியிருந்தாங்க. ஏன் இந்த அளவுக்கு அவங்களோட பர்சனலுக்குள்ளே போகணும் அப்படிங்கிறதானே. ஒவ்வொருத்தருக்கும் பர்சனல் இருக்கும். நம்ம ஸ்க்ரீனில் பார்க்குறோம், எவ்வளோ வேணாலும் கொண்டாடலாம். கரெக்டாக ஸ்க்ரீனோடு நிறுத்திக்கங்க எப்போதுமே. ஓகே, ஒரு you video YouTube அது மாதிரி நிறுத்திக்கங்க. பட் ஆனால் அடுத்த லெவலுக்கு போகாதீங்க. அதாவது ப்ரமோவில் அது மாதிரிலாம் நம்ம சந்தோஷத்தை கொண்டாடிக்கலாம். பட் அவங்களோட பர்சனலுக்குள்ளே போகாதீங்க. அதை தான் எல்பியும் ரொம்ப தெளிவாக சொல்லியிருந்தாங்க. ஸோ இதை வந்து இதை இதுக்கு மேலெல்லாம் அதை பற்றி பேசவே முடியாது, அந்தளவுக்கு தெளிவாக சொல்லியிருந்தாங்க. ஸோ ஓவராலாக நிறைய ஜாலியாக இருந்தது. அது ஒரு கமெண்டை பார்த்து ரொம்ப நேரம் சிரிச்சிட்டு இருந்தாங்க. அதெல்லாம் ரொம்ப ஜாலியாக இருந்தது பார்க்க. இந்த ப்ரெக்னென்சி ரிலேட்டடாக ஒரு கமெண்ட் தான், உங்களுக்கும் புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன் லைவ் பார்த்தவங்களுக்கு. எனிவேஸ் ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு லைவ். ஆனால் நான் முன்னாடி என்ன பேசினாங்கிறத கவனிக்கல, லைஃப் ஃபுல்லாக பார்க்கல. பட் இருந்தாலும் இது ரொம்ப இம்பார்ட்டண்டான ஏதோ ஒரு இஷ்யூ பற்றி, அப்புறம் Malaysia வந்து கூப்பிட்டா நானும் வருவேன் அப்படிங்கிற ஒரு விஷயம்.
நிறைய ஈவெண்ட்டுக்கு கூப்பிடுங்க, நாங்களும் வரோம் அப்படிங்கிற மாதிரி சொன்னதுட்டு நிறைய விஷயங்கள் இருக்குது. பர்சனலாகவும் பேசியிருந்தாங்க. வேறு ஏதாச்சும் இம்பார்ட்டண்டாக டிஸ்கஸ் பண்ணியிருந்தாங்கன்னா நீங்கள் லைவ்ல பார்த்தீங்கன்னா கீழே கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்கள். சப்போஸ் அது இம்பார்ட்டண்டாக இருந்தால் அந்த கமெண்ட்டை பின் பண்ணுறேன். எனிவேஸ், ஹாப்பி நைட். உங்களுடைய கருத்துக்கள் ஸ்டேடியம்.